பல பெரியவர்கள், வயதானவர்கள் சொல்லும் வார்த்தை என்ன தெரியுமா? வீட்டில் இருக்கவே முடியல, அவ்வளோ உஷ்ணமாக இருக்குது, வெயில் தாங்கவே முடியல, கொஞ்ச நேரம் பார்க்கு இல்லைன்னா பீச்சுக்கு போய் இயற்கை காற்றை அனுபவிச்சா தான் நல்லா இருக்கும் போல, இல்லைன்னா அந்த வெயிலை சமாளிக்கவே முடியாது என்று. இப்படியும் சிலர் சொல்வதுண்டு. அடிக்கிற வெயிலுக்கு பத்து நாள் மழை பெஞ்சால் நல்லா இருக்கும். உண்மைதான், யாரையும் பாதிக்காத அளவுக்கு நன்றாக மழை பெய்தால் மகிழ்ச்சி தான். சரி, இந்த நாள் நிகழ்ச்சியில் மழையை பற்றி சில ஆழமான காரியங்களை தெரிந்து கொள்வோம். நாம் சில கட்டுரைகளிலும் கதைகளிலும் வாசித்திருப்போம். ராஜா தன்னுடைய மந்திரியை பார்த்து கேட்பார், என்ன அமைச்சரே, மாதம் மும்மாரி பொழிகிறதா? அதற்கு அமைச்சர் சலிக்காமல் சொல்லுவார், ஆமண்ணா, மாதம் மும்மாரி பொழிகிறது, நம்முடைய ஜனங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாகவும் சுபீட்சமாகவும் இருக்கிறார்கள் என்று. ஒரு ராஜா ஜன்னலை திறந்து பார்த்தாலே மழை பெய்கிறதா இல்லையா என்று நன்றாக தெரிந்துவிடுமே, இதை கூடவா ஒரு அமைச்சரிடம் கேட்க வேண்டும் என்று நாம் நகைச்சுவையாக எண்ணலாம். ஆனால் இதிலுள்ள ஆழமான அர்த்தங்களை பாருங்கள். மழை பெய்ய வேண்டிய காலங்களில் மழை பெய்ய வேண்டும், பனி பொழிய வேண்டிய காலங்களில் பனி பொழிய வேண்டும், வெயில் காய வேண்டிய காலங்களில் வெயில் காய வேண்டும். அப்பொழுதுதான் இயற்கை சார்ந்த பல விஷயங்கள் சீராக தன் நிலையில் இயங்கும். இப்படித்தான் உலகமும் படைக்கப்பட்டிருக்கிறது. மழை எவ்வாறு உருவாகிறது? மேகங்கள் எதற்காக வேண்டும்? மழை பெய்வதில் மேகத்தின் பங்கு என்ன? வேதத்தின் கண்ணோட்டத்தை பார்த்து விடுவோம். யோபு இருபத்தி ஆறு எட்டு கூறுகிறது, அவர் தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைக்கிறார், அதன் பாரத்தினால் மேகம் கிழிகிறதில்லை. என்ன ஆச்சரியம் பாருங்கள்! கர்த்தர் மழை நீரை மேகங்களில் கட்டி வைத்திருக்கிறாராம். அது மட்டுமல்ல, அந்த தண்ணீரின் எடையினால் மேகங்கள் கிழிகிறதில்லை என்று.
He binds up the water in his thick clouds, yet the clouds are not broken under it. Job twenty-six eight. இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்துக்கொண்டு விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்த்து விடுவோம். மேகம் எவ்வாறு உருவாகிறது என்பதைத்தான் நான் ஐந்தாம் வகுப்பிலேயே படித்து விட்டேனே என்று சிலர் கேட்கலாம். உண்மைதான். ஆனால் முதன் முதலில் அறிவியல் பூர்வமாக மேகம் ஏன் உருவாகிறது, எவ்வாறு உருவாகிறது என்று விஞ்ஞானிகள் எப்பொழுது கண்டுபிடித்தார்கள் என்று நமக்கு தெரியுமா? மேகம் என்ற ஒரு சொல்லில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கின்றன. அதை பற்றி தான் விரிவாக பேசப் போகிறோம். ஸ்டெப் ஒன், இவாபரேஷன். நீர் நீராவியாக மாறுவது. கடலிலும் நதிகளிலும் குளங்களிலும் உள்ள நீர் சூரியனின் வெப்பத்தால் சூடாகிறது. சூடான நீர் மெதுவாக நீராவியாக மாறி வானில் உயர்கிறது. ஸ்டெப் டூ, கண்டென்சேஷன். நீராவி மீண்டும் நீர்த்துளியாக மாறுவது. மேலே போன நீராவி வானத்தில் குளிர்ந்த காற்றில் மோதுகிறது. அதனால் அந்த நீராவி சிறிய நீர்த்துளிகளாக மாறி ஒன்று சேர்கிறது. Step three, cloud storage. மேகங்கள் நீரை தாங்குவது. இந்த இடத்தில் நாம் முதலாவது வசனத்தை நினைவு கூர்வோம். அதன் பின்பு விஞ்ஞான கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். யோபு இருபத்தி ஆறு எட்டு கூறுகிறது, அவர் தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைக்கிறார், அதன் பாரத்தினால் மேகங்கள் கிழிகிறதில்லை என்று. விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? சிறிய நீர்த்துளிகள் ஒன்றாக சேர்ந்து மேகங்களாக மாறுகின்றன. மேகங்கள் பெரிய நீர் களஞ்சியங்கள் போல செயல்படுகிறது. ஒரு பெரிய மேகம் ஆயிரக்கணக்கான டன் எடையுள்ள நீரை தாங்கிக் கொள்ளும் தன்மையுடையது. ஆனாலும் கூட அது தேக்கி வைத்திருக்கும் தண்ணீரை உடனே மழையாக பெய்து விடாது. சரியான நேரத்திற்காய் காத்திருக்கும். தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைக்கிறார் என்ற வசனத்தின்படி மேகங்கள் எவ்வளவு தண்ணீரை வைத்திருக்கின்றன என்பதை பற்றிய சில ஆச்சரியமான புள்ளி விவரங்களை கூறுகிறேன் பாருங்கள். தூறல் தரக்கூடிய கியூமுலஸ் மேகங்கள் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பில் சுமார் மூன்று லட்சம் லிட்டர் தண்ணீரை கட்டி வைத்திருக்கும். சில நேரங்களில் லேசான மழை தரக்கூடிய ஸ்ட்ராட்டோ கியூமுலஸ் மேகங்கள் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பில் சுமார் நான்கரை லட்சம் லிட்டர் தண்ணீரை கட்டி வைத்திருக்கும். நீண்ட நேரம் தொடர்ச்சியான மழை தரக்கூடிய நிம்போ ஸ்ட்ராட்டஸ் மேகங்கள் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பில் சுமார் பத்து லட்சம் லிட்டர் தண்ணீரை கட்டி வைத்திருக்கும். கடும் மழை, புயல், இடியுடன் கூடிய மழை தரக்கூடிய கிமுலோ நிம்பஸ் மேகங்கள் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பில் சுமார் பத்து லட்சம் முதல் முப்பது லட்சம் லிட்டர் வரை தண்ணீரை தனக்குள் கட்டி வைத்திருக்கும். எத்தனை லட்சம் லிட்டர் தண்ணீரை தனக்குள் வைத்திருந்தாலும் மேகங்கள் அதன் பாரத்தினால் கிழிகிறதில்லை என்ற வசனம் எத்தனை உண்மை என்று பாருங்கள்.
காற்றுக்கு எடை இருக்கிறதா? அதாவது காற்றுக்கு வெயிட் இருக்கிறதா? நாம் கண் முன்னால் பார்க்கின்ற எந்த பொருளையும் எடுத்துக்கொண்டாலும் அதற்கு ஒரு எடை இருக்கிறது. உதாரணமாக ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு ஒரு எடை இருக்கிறது. ஒரு பழத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு ஒரு எடை இருக்கிறது. இப்படி எல்லாவற்றிற்குமே எடை இருக்கிறது. அப்படியானால் நாம் கண்ணால் பார்க்க முடியாத உணர மட்டுமே செய்யக்கூடிய காற்றுக்கு எடை இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அறிவியல் பூர்வமாக அந்த எடையை அவர்கள் கணக்கீடு செய்கிறார்கள். காற்றின் எடையை குறித்து வேறு சந்தேகமும் இல்லை. காற்றை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போமா? யோபு இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்து கூறுகிறது, அவர் காற்றுக்கு அதன் நிறையை நியமித்து ஜலத்திற்கு அதன் அளவை பிரமாணித்து என்று. இங்கு பாருங்கள், ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லும்போது அவர் காற்றுக்கு அதன் நிறையை நியமித்து, அதாவது காற்றுக்கு எடையை நியமித்து என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆங்கில வேதாகமத்தில் இப்படி எழுதியிருக்கிறார்கள், to establish a weight for the wind, N K J V version. இந்த வசனத்தை நாம் வாசிக்கும்போது காற்றுக்கு கர்த்தர் ஒரு எடையை வைத்திருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக புரிகிறது. காற்றுக்கு எடை இருக்கிறது என்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்து விட்டார்களா என்பதுதான் நம்முடைய கேள்வி. விஞ்ஞானிகள் எப்படி கண்டறிந்தார்கள் என்பதற்கு முன்பாக காற்றின் எடையை நாமே கூட கண்டறிந்து விடலாம். எப்படி என்று கூறட்டுமா? ஒரு பெரிய பலூனை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் எடை எவ்வளவு என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நமது வீட்டில் யாராவது சின்ன குழந்தைகள் இருந்தால் அவர்களிடம் இந்த பலூனை கொடுத்து ஊதி ஊதி காற்றினால் நிரப்பி பெரிதாக்கி கொள்ளுங்கள். அதிகமாக ஊதி உடைத்து விடாதீர்கள். தேவையான அளவு ஊதி நன்றாக பெரிதாக்க வேண்டும். இப்பொழுது அந்த பலூனை எடை போட்டு பாருங்கள். நிச்சயமாக பலூனின் எடை முன்பை விட சற்று அதிகமாகி இருக்கும். ஏனென்றால் நாம் ஊதின காற்றுக்கு எடை இருக்கிறது. சரி, இப்பொழுது விஞ்ஞானிகள் என்ன கண்டறிந்தார்கள் என்பதை பார்த்து விடுவோமா? இவாஞ்சலிஸ்டா டாரிசெலி என்ற இத்தாலியன் சயின்டிஸ்ட் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டிலும், பிளேஸ் பாஸ்கல் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலும், ஜீன் ரே ஆயிரத்தி அறுநூற்றி முப்பதாம் ஆண்டிலும் தங்களுடைய பல்வேறு ஆராய்ச்சிகளின் மூலம் காற்றுக்கு எடை இருக்கிறது என்பதை கண்டறிந்தார்கள். மேத்யூ ஃபவுண்டைன் மௌரி கடலியலின் தந்தை என்று அழைக்கிறார்கள், அதாவது ஃபாதர் ஆஃப் ஓஷனோகிராஃபி. அதே நேரத்தில் அவர் path finder of the seas, அதாவது கடலின் பாதையை கண்டுபிடித்தவர், மற்றும் ஃபாதர் ஆஃப் நேவல் மெட்டீரியாலஜி, அதாவது கடற்படை வானியல் ஆய்வின் தந்தை என்றும் அறியப்படுகிறார். கடலின் நீரோட்டங்கள், காற்றின் திசைகள், வெப்பநிலை, ஆழம் போன்றவற்றை முறையாக ஆய்வு செய்தார். கடலியல் குறித்த முதல் அறிவியல் புத்தகமான physical geography of the sea என்பதை எழுதினார்.
ஆயிரக்கணக்கான கப்பல் பதிவுகளை ஆய்வு செய்து உலகளாவிய காற்று மற்றும் நீரோட்ட வரைபடங்களை உருவாக்கினார். இதன் மூலம் கடலை பற்றி அறிவியல் அடிப்படையில் ஆராயும் புதிய துறை, அதாவது ஓஷனோகிராஃபியை உருவாக்கினார். இன்றைக்கும் ஒவ்வொரு கப்பலும் பல ஆண்டுகளுக்கு முன் மௌரி வரைந்த அதே கடலின் பாதையில்தான் பயணிக்கிறது. இத்தனை பெரிய சிறப்பை அவர் எப்படி பெற்றார் தெரியுமா? ஒரு நாள் அவர் வேதத்தை வாசித்து கொண்டிருக்கும் போது கடலுக்கு பாதை இருக்கிறது என்ற வார்த்தைகள் அவரை தொட்டது. எனவே வசனத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தன்னுடைய ஆராய்ச்சிகளை தொடர்ந்த போது கடலின் பாதை பற்றிய விஷயங்களை கண்டுபிடித்தார் என்பதுதான் ஆச்சரியம். அவர் படித்த கடலுக்கு பாதை இருக்கிறது என்ற வசனம் எத்தனை பெரிய நன்மைகளை அவருக்கும் பலருக்கும் கொண்டு வந்துவிட்டது. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.